بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم. قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين. ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون.
அல்லாஹ் அருளிய இவ்வேதத்தை நம்புங்கள் என அவர்களிடம் சொல்லப்பட்டால் எங்களுக்கு அருளப்பட்டதையே நம்புவோம் என்று கூறுகின்றனர். அதற்கு பிறகுள்ள இவ்வேதத்தை மறுக்கின்றனர். ஆனால் இது உண்மையான வேதமாகும். அவரிடம் உள்ள வேதத்தை இது உண்மையாக்கவும் செய்கிறது. நீங்கள் உங்களுக்கு அருளப்பெற்றதை உண்மையாகவே நம்பிக்கை கொண்டவர்களாயின் அல்லாஹ்வின் தூதர்களை இதற்கு முன் ஏன் கொலை செய்தீர்கள் என நபியே கேட்பீராக. மூசா தெளிவான சான்றுகளுடன் உங்களிடம் வந்தார். ஆனால் அவருக்கு பின்னால் நீங்கள் அநீதி இழைத்தவர்களாக காளைக்கன்றை கடவுளாக ஆக்கிக் கொண்டீர்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி இரண்டு ஆகிய இந்த ரெண்டு வசனங்களிலே இந்த செய்திகளை பேசுகின்றார்.